ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் லக்ஷ்மி. இன்றைக்கி நம்ம மஷ்ரூம் பிரியாணிக்கு தேவையான பொருளை பார்த்துடலாமா? நான் மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு கப் ரைஸுக்கு மூணு வெங்காயம், நாலு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி, புதினா கொத்தமல்லி, ஒரு பேக்கெட் மஷ்ரூம், லெமன், பட்டை லவங்கம், முந்திரி பருப்பு, தயிர், உப்பு, நெய், இஞ்சி பூண்டு விழுது, எண்ணெய். இப்போ நம்ம செய்முறையை பார்த்துடலாமா? எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போது மசாலா போட்டுக்கலாம். மசாலா போட்டுக்கலாம். மசாலா இதாகணும்னு நம்ம வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். கூடவே பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நல்லா வதக்குங்க. நல்லா வதக்குங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். நல்லா போட்டு நல்லா வதக்குங்க. இந்த வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இது கூடவே நம்ம வந்து இஞ்சி சாரி புதினா கொத்தமல்லியும் போட்டுடலாம். புதினா கொத்தமல்லியும் சேர்த்து போட்டுடலாம். இப்போ இதை நல்லா வதக்கலாம். நல்லா ஓரளவுக்கு வதங்கியாச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுடலாம். நான் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த எப்படி வேணால் கட் பண்ணிக்கோங்க. தக்காளி போட்டுட்டு ஒரு ஜஸ்ட் இதுக்கு வதங்கிறதுக்கு மட்டும் நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. அந்த தன்மை தக்காளி வந்து கொஞ்சம் இது வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் அடுப்பை குறைச்சிட்டு மஞ்சத்தூள், நான் நாலு பச்சை மிளகாய் போட்டனால நான் அரை ஸ்பூன் மட்டும் வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு நம்ம வந்து லெமன் தயிர் வச்சுருந்தோம் இல்லையா, நான் லெமன் இதிலே புழிஞ்சிட்டேன். ஸோ தயிரோட சேர்த்து இதில் போட்டுக்கோங்க. போட்டு ஒரு நல்லா வதக்கிட்டு கொஞ்ச நேரம் மூடி வைங்க. சும்மா மூடி வைங்க.
ஒரு பக்கமாக மூடி பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மஷ்ரூமை போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் பத்தலைன்னா நீங்கள் காரம் கூட இந்த ஸ்டேஜில் போட்டுக்கோங்க. நான் ஒரே ஒரு டம்ளருக்கு தான் நான் அளவு சொல்லியிருக்கேன். நீங்கள் மஷ்ரூம் பதில் நீங்கள் வென் எந்த நான்வெஜ்ஜு கூட நீங்கள் சிக்கன் மட்டன் எல்லாம் போட்டுக்கலாம். எல்லா வெஜிடபிள்ஸ் பண்ணி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் ரெண்டு டம்ளர் தண்ணி, எந்த கப்பில் நம்ம வந்து எடுத்தோமோ அதே கப்பில் வந்து தண்ணி ஊற்றியாச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம உப்பு வந்து தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும்தான் போட்டிருக்கோம். ஸோ இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு தேவை, ஸோ உப்பு நான் போட்டுக்கிறேன். இது கொதி வந்தோன்னா அரிசியை போட்டுருவேன். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இந் இப்போ வந்து நம்ம வந்து அரிசி நல்லா வடிகட்டி தண்ணி இல்லாமல் வடிகட்டிக்கோங்க. நான் சீரக சம்பா தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிரியாணி ரைஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது நல்லா கொதிக்கட்டும்.
இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் பாருங்கள், இப்போ நம்ம அரை ஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இவ்வளோண்டு தான், அவ்வளோதான். அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு குக்கர் விசில் போட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஐயில் இருக்கட்டும், சாரி ஒரு அஞ்சு நிமிஷம் ஐயில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் சிம் பண்ணிடலாம். இந்த சிம்மிலே வச்சிடுங்க. வச்சுட்டு ஒரு கரெக்டாக பத்து நிமிஷம் கழித்து நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணலாம். வெயிட் இதெல்லாம் ப்ரெஷர் எல்லாம் இறங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம்.